எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாட்டழிக்க வல்லானை மாயனை பாடலோரம் பாவாய்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் பதினைந்து விளக்கம். அடியார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கும் கூட்டத்தை காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறவள் ஓர் ஆயர் மகள். அப்படிப்பட்டவளை இப்பாசுரத்தில் எழுப்புகிறார்கள் தோழியர்கள். ஏனைய பாசுரங்கள் போல் இல்லாமல் இந்த பாசுரம் உரையாடல் நடையில் அமைந்துள்ளது. தோழியர்கள் இவளுடைய வீட்டுக்கு வரும்போது இவள் இனிய குரலில் கண்ணனை பாடிக்கொண்டிருப்பதை கண்டார்கள். வந்தவர்கள் வந்த நோக்கத்தை மறந்து இவளுடைய அழகிலும் இசையிலும் மனதை பறிகொடுத்து எல்லே இளங்கிளியே என்று புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கும் வேளையில் தோழியர் எழுப்புவது தன் செயலுக்கு இடையூறு என்று நினைத்த அப்பெண், சில் என்று அழைக்காதீர்கள் நங்கை மீர், இதோ வந்து கொண்டிருக்கிறேன் என்று சினத்துடன் பதில் கூறினாள். இவள் கூறியதை கேட்ட தோழியர், நீ இவ்வாறு கடுமையாக பேசுவாய் என்பது எங்களுக்கு வெகு நாட்களாகவே தெரியும் என்றார்கள். கடுமையாக பேசுவதில் நீங்களே வல்லவர்கள் என்று மிக கடுமையாகச் சொன்ன ஆயர் மகள், அடியார்களோடு வாதிடக்கூடாது என்று கூறப்படுவதால் கடுமையை குறைத்துக் கொண்டு நானே பேச்சில் வல்லவளாக இருந்துவிட்டு போகிறேன் என்று கூறி அடங்கிவிட்டாள். அப்படியாகில் எங்களோடு சேர்வதை விட நீ என்ன பெரிய வாய்ப்பை எதிர்பார்க்கிறாய்? விரைவாக வந்து சேர் என்றார்கள் தோழியர்கள். எல்லோரும் வந்தனரா என்றாள் படுத்திருப்பவள். வந்துவிட்டனர். நீ வந்து ஒவ்வொருவராக எண்ணி பார்த்துக்கொள். வலிமை மிக்க குவளையா பீடம் என்கிற யானையை அழித்தவனும் பகைவர்களின் பகையை நீக்க வல்லவனும் முதலில் கோபியர்களுக்கு தோற்று பிறகு அவர்களை தோற்கடிப்பனும் ஆகிய மாயனை பாட எழுந்து வாராய் என்று அழைக்கிறார்கள்.